PerumalThiruvilaiyadal, துளசி இலை பக்தன். ஒரு காலத்தில் திருப்பதி மலையின் அடிவாரத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கு விஷ்ணு பக்தனான ஒரு முதியவர் வாழ்ந்தார். அவன் பெயர் பரஞ்சோதி. அவனுக்கு பெரிய செல்வம் எதுவுமில்லை. தினமும் வேளையில் வேலை செய்து மாலை நேரத்தில் பெருமாளின் சன்னதிக்கு வந்து பிரார்த்தனை செய்வதுதான் அவன் வாழ்வு. அவனுக்கு ஒரு ஆசை. ஒரு நாள் நான் என் கையாலே பெருமாளுக்கு பெரிய நெய்வேதியம் வைக்கணும்னு. ஆனால் ஏழை என்பதால் அவனிடம் எதுவுமில்லை. அவன் ஒவ்வொரு நாளும் ஆலயத்துக்குப் போகும் முன் ஒரு துளசி இலை எடுத்து அதை இரு கைகளாலும் பிடித்து, இது உன்னுக்காக பெருமாளே என்று சொல்வான். அதுதான் அவனுடைய பூஜை. அதுதான் அவனுடைய பக்தி. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய வைபவம் நடந்தது. எல்லா வீடுகளும் அலங்காரம், பூஜை, நெய்வேதியம் என்று நிரம்பியிருந்தது. பரஞ்சோதி மட்டும் ஒரு மூலையில் நின்று பெருமாளை பார்த்து சிரித்தான். அவன் மனசில் சொன்னான், என்னிடம் நெய், பால், நெய்வேதியம் எதுவுமில்லை. ஆனாலும் என் துளசி இலைக்கும் மதிப்பு இருக்கும் தானே. அந்த இரவு அவன் கனவில் ஒரு பிரகாசமான வெளிச்சம் தோன்றியது. அதன் நடுவில் வைகுண்ட வாசல் போல ஒளிரும் பெரிய கோவில். அதனுள் பெருமாள்தாமே நின்றார். பெருமாள் சொன்னார், பரஞ்சோதி, உன் துளசி இலை எனக்கு கோடி மகா பூஜைகளுக்கு சமம். உலகம் பொருளைத் தருகிறது, நீ உன் இதயத்தை தந்தாய். பரஞ்சோதி விழித்தபோது அவன் இதயம் குளிர்ந்தது. அவன் ஆலயத்துக்கு ஓடிச் சென்றான். அங்கு ஆசாரியர், பூசாரி எல்லோரும் அதிசயமாக பார்த்தனர். விஷ்ணுவின் அர்ச்சை மூர்த்தியின் அருகே ஒரு புது துளசி இலை இருந்தது. அதில் பொன்னிற ஒளி. அவர்கள் கேட்டனர், இது எங்கிருந்து வந்தது? பரஞ்சோதி அமைதியாக கண்ணீர் விட்டான். அவன் எடுத்தான், அவனுக்கே கொடுத்தேன். அந்த நாள் முதல் அந்த கிராமத்தில் துளசி பூஜை என்ற வழக்கம் ஆரம்பமானது. மக்கள் தங்களின் வீட்டிலிருந்து ஒரு துளசி இலை கொண்டு வந்து பெருமாளுக்கு அர்ப்பணிப்பார்கள். அது நம்பிக்கையின் அடையாளம், அன்பின் வடிவம். பரஞ்சோதி வாழ்க்கை முடியும் நாளில் அவன் பெருமாள் பெயரை ஜபித்துக் கொண்டே சிரித்தான். அவன் உடல் அமைதியாக இருந்தது. ஆனால் அவன் முகத்தில் ஒரு ஒளி தெரிந்தது. அன்றைய இரவில் ஆலயத்தின் மணி தானாக அடித்தது என்று மக்கள் சொன்னார்கள்.